திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயா அம்மா திருவடிகள் போற்றி போற்றி. இன்று போற்றி என்பதை பற்றி சிந்திப்போம். நமது திருமுறைகளில் போற்றி வழிபாடு ஆனது மிகவும் உயர்ந்தது. திருமுறைகளே ரொம்ப எல்லாவற்றையும் விட மேலான வழிபாடு திருமுறை வழிபாடுன்னு சொல்லுவாங்க. போற்றி அப்படின்னா வடமொழியில் நம நமன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸ்ரீருத்ரத்தில் நமகம்னு ஒன்று இருக்குது. நம நம நமன்னு ஒவ்வொன்றுமே அப்படி வரும். என்னென்னா போற்றுகிறேன் போற்றுகிறேன் வணங்குகிறேன் அப்படின்னு வரும். நம அப்படின்னா தமிழில் போற்றின்னு சொல்லலாம், காப்பாற்றுன்னு சொல்லலாம், வணங்குதல் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சுவாமியை வணங்குறதுக்கு எளிமையான வழிகளை நமது பரமாச்சாரியார்கள் நமக்கு அருளியிருக்கின்றார்கள். அதுக்கு உதாரணமாக பல பாடல்கள் நம்ம திருமுறைகளில் உள்ளது. என்ன அப்படின்னா, போற்றி என்பார்க்கு அல்லது அருளான், போற்றி என்பார் வினை வீடுமே, போற்றி என்பார்கட்கு அணியரே, போற்றி எண்ணாத யோ ஆக்கையால் பயன் என், போற்றி என்பவர்க்கு அன்பர், போற்றினார் இடர்போக்கும் புனிதனே. இப்படி போற்றியினுடைய மகிமையை நம்ம பரமாச்சாரியர்கள் நாயன்மார்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. 18 திருமுறையும் முக்கியம்தான், அவ்வளவும் பாட முடியாது. அப்படின்னா டெய்லி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம தினசரி வழிபாட்டில் ஒரு அட்லீஸ்ட் இந்த போற்றி திருப்பதிகமாவது நம்ம பாடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு உய்வு சத்தியமாக கிடைக்கும். இதெல்லாம் ஒரு படி மேலே போய் நம்ம திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்கிறாங்க. தெருளும் மெய்க்களை விளங்கவும் பாருளோர் சிந்தை இருளும் நீங்கவும் எழுது சொல் மறையளிப்பவர்தாம் பொருளும் ஞானமும் போகமும் போற்றி என்பார்க்கு அருளும் அங்கணர் திரு அறத்துறை வந்து அணைந்தார். போற்றி என்பார்க்கு அருள்வாராம் சாமி. என்னெல்லாம் கொடுப்பார் அப்படின்னா பொருளும் ஞானமும் போகமும் ஆக நமக்கு எல்லாமே அதில் அடங்கிறது. பொருள்னா என்ன? உலகத்திற்கு தேவையான செல்வங்கள். அருளியல்ல என்ன சொல்லுவாங்கன்னா சாமியோட திருவடியை தான் தேடி சென்று திருந்தடி ஏத்துமுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம தேட வேண்டியது என்னென்னா சுவாமியோட திருவடி தான். அதை போற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா சுவாமி எளிதில் நமக்கு திருவடி வந்து காட்சி கொடுப்பாரு, அருள் பண்ணுவாராம். ஸோ பொருள் அப்படிங்கிறது உலகியல்ல செல்வம், அருளியல்ல சுவாமியோட திருவடி. ஞானம் என்பது என்ன அப்படின்னா இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான கல்வி.
அருளியல்ல பெருமானை பற்றி உணர்வதற்கான மெஞ்ஞானம் அது அந்த அதாவது நமக்கு உலகியலுக்கும் அருள் கிடைக்கிறதுக்கு, அருளியலுக்கும் நமக்கு அருள் கிடைக்குது. அப்புறம் போகம் கொடுக்குறாரு, போகம் கிடைக்கும் அப்படின்றாரு. எப்படி? உலக வாழ்க்கையில் தேவையான இன்ப துன்ப நுகர்ச்சி, அதே மாதிரி பெருமானுடைய பேரருள் கருணையை உணரக்கூடிய அந்த அனுபவ நுகர்ச்சியும் கிடைக்கும். உலகியல் இன்பமும் கிடைக்குது, அருளியல சுவாமியை பற்றிய அந்த இன்ப நுகர்ச்சியும் நமக்கு கிடைக்குது. ஆக இதை விட நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஈஸியான வழி திருமுறை வழிபாடு செய்கிறது. அதுலேயும் போற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கட்டாயமாக சுவாமி அருள்வார். இதை பரமாச்சாரியர்களே சொல்லியிருக்கும்போது நம்மளாம் ஏமாத்துறோம், நம்ம ஏன் இன்னும் ஏன் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும்? டெய்லி ஒரு போற்றி வழிபாடை டெய்லி ஒரு உங்கள் வீட்டில் கூட படிக்கலாம். டெய்லி ஒரு பதியம். நிறைய போற்றிகள் நிறைய இருக்குது. திருவாசகத்தில் போற்றி திருஅகவல்னே ஒரு பகுதி இருக்குது. ஆறாம் திருமுறையில் பார்த்தீங்கன்னா 100 பதியம் இருக்குது உங்களுக்கு போற்றுதல். நிறைய நிறைய திருத்தாண்டகத்தில் போற்றி போற்றின்னு பல பாடல்கள் வரும். அது மாதிரி அந்த போற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது. போற்றியினுடைய மகிமையை நம்ம அவனை சொல்ல முடியுமா? அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாது. அது அருமை இருக்குது, அதனோட பெருமை சாதாரணமான இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன சொன்னாலும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதில் அவ்வளவு நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. ஆகவே அடியார் பெருமக்கள் இந்த போற்றி வழிபாடை தொடர்ந்து செய்ய வேண்டி, பெருமானை போற்றுதல் தான் நமக்கு வேலை. நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா சுவாமியை வாயே வாழ்த்து கண்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வாயால் திருமுறையை போற்றி பாடணும் அப்படின்னா சாமி எளிவந்த பிரானாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை சத்தியமாக அருள்வார். இதை அடியேன் அருட்குருநாதரிடம் நம்ம ஐயா அம்மா அவங்களோட அவங்க சொல்ல அடியேன் பல முறை கேட்டிருக்கேன். அதனால் போற்றி வழிபாடு சொல்லும்போது இதை உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் சுவாமி அருள்வார் சொல்லி நீங்கள் எப்படியாவது ஒரு திருமுறையாக தொடர்ந்து அந்த போற்றி திருமுறை தொடர்ந்து வழிபாடு செய்யணும்னு உங்கள் திருவடி வணங்கி கேட்டுக்கிறேன். அருட்குருநாதர் ஐயா அம்மா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.